அணிலே அணிலே ஓடிவா, அழகு அணிலே ஓடிவா.
Hello friends, welcome to the channel. இதுக்கு முன்னாடி நிறைய வறட்சி நம்மளுக்கு வந்திருக்கு. இந்த பார்ட் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பீவர்ஸை வந்து இழந்தோம். ஸோ அதெல்லாம் பத்தாமல் இப்போ வந்து பேட் டைடுன்னு ஒன்று கெட்ட தண்ணி ஊருக்குள்ளே வரப்போகுது. ஸோ அதிலிருந்து நம்ம எப்படி பாதுகாக்க போகிறோங்கிறது தான் இந்த எபிசோட். ஸோ இதில் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு போன வாட்டி பண்ண தப்பு எதுவுமே பண்ணாமல் இந்த வாட்டி ஃபஸ்ட்டு தண்ணி நல்ல தண்ணி எல்லாத்தையும் ஊருக்குள்ளே வட வரவிட போகிறேன் முதல்ல. ஸோ வெளியில் போகிற அவுட்லெட் எல்லாம் முதல்ல க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஃபஸ்ட் சிட்டியில் இருக்கிற எல்லா தண்ணியும் க்ளோஸ் பண்ணியாச்சு. அந்த இடத்துல ஃப்ளட் ஆகுது. ஃப்ளட் ஆகிறதுக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணிட்டேன் அந்த சைடு. ஸோ இப்போ இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நிறையவே தண்ணி சேவ் பண்ணலாம். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறேன், ஒரு ஒரு டேம் மட்டும் நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்னொரு டேம் வந்து விட்டுருக்கேன் தண்ணி உள்ளே வர்றதுக்கு. ஸோ தண்ணி நல்லா உள்ளே வரட்டும். உள்ளே வந்த பிறகு நம்ம வந்து இந்த ஃப்ளட் கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு தண்ணி வந்துட்டுருக்கு. அங்கே ரெட் கலரில் வர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பேட் டைடு, கெட்ட தண்ணி. ஸோ அது வரப்போகுது. அதனால் நான் இங்கே க்ளோஸ் பண்ணிட்டேன். எப்படி வருது பாருங்களேன். இது வந்து பீவர்ஸ்க்கு மட்டும் இல்லை, லேண்டுக்குமே வந்து இது ரொம்ப டேஞ்சரு. ஸோ இது உள்ளே வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட ஃபுட்டு ஐட்டம் எல்லாமே கம்மியாக ஆரம்பிக்கும், செத்துரும், செடியெல்லாம் செத்துரும், மரமே எல்லாம் அவுட் ஆயிரும். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன் இப்போதைக்கு. தண்ணியை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி நம்மளுக்கு எதுவுமே பிரச்சனை இருக்காது. ஏன்னா எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டேன். எல்லா டேங்கையும் நம்ம ஃபில் பண்ணியாச்சு. அடிஷ்னலாக ஒரு மூணு பெரிய டேங்க் கட்டிகிட்ருக்கோம். இப்போதைக்கு இந்த தண்ணி நம்மளுக்கு தேவைப்படாது. அதனால் இதை நான் இப்போதைக்கு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். பாஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கிற தண்ணி வந்து லேண்டுக்கு மட்டும் தான் தேவைப்படும். இப்போ இந்த சிட்டிலையும் பார்த்தீங்கன்னா, இரண்டாம் நகரத்துலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த பெரிய த்ரீ ஹண்ட்ரட் லிட்டர்ஸும் ஃபில் ஆகிடுச்சு. சின்ன ஒரு ரெண்டு லிட்டர் ரெண்டு சின்ன டேங்கும் ஃபில் ஆகிடுச்சு. பேட் டைடு எங்கேருந்துலாம் வருது பாருங்கள். அந்த சைட்லேருந்து ஒன்று வருது, இங்கேருந்து ஒன்று வருது. இங்கே நம்ம க்ளோஸ் பண்ணதுனால அது அப்படியே இந்த வழியாக வெளியே ஏறுது. ஸோ நம்ம லேண்டுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. ஓ, இங்கே வேறு ஒன்று இருக்கா? இங்கேயும் ரெண்டு இருக்குது கைஸ். இங்கே பாருங்களா, இதுலேருந்தும் ஒரு ஊற்று வருது போல் இருக்குது. இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி வெளியே போயிடுது இப்போ. ஸோ நம்ம சிட்டிக்கு எதுவும் பிரச்சனை இல்லை இப்போதைக்கு. இங்கேயும் ஒரு பேட் டைட் இருக்குது. நம்ம கரெக்டாக இந்த இடத்துல போட்டிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தேங்குற தண்ணி தான் இது. ஸோ இது வந்து உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம இங்கே க்ளோஸ் பண்ணிட்டோம். இந்த இடத்துல நம்ம லாஸ்ட் ஸ்ட்ரீமில் சொன்னோம் இல்லையா, இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபார்மிங் லேண்டாக மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃபார்மிங் லேண்ட் மாற்றிட்டு இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக ஃபேக்ட்ரிஸ் தான் வைக்க போகிறோம். ஸோ இப்போ ஹாலிங் போஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு பில்டர்ஸாக அவங்களெல்லாம் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். ஃபார்ம் ஃபார்மர்ஸ்க்கும் பில்டர்ஸ்க்கும் அவங்கள இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். இந்த வழியெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம்.
சீக்கிரம் பாய்ஸ் இதெல்லாம் வெட்டுங்க. இங்கே ஒரு வழியை போட்டு விட்ருவோமா? இதை ஃபுல்லாகவே ஃபார்மிங் பண்ண போகிறேன் இப்போ இந்த ஸ்ட்ரீமில். பாருங்க காய்ஸ், பேட் டைடு வந்து நம்ம அந்த இடத்துல டேம் போட்டிருக்கோம், ஆனாலும் உள்ளே வருது. வேறு எங்கேயும் ஓவர் ஃப்ளோ ஆன மாதிரி தெரியல நம்ம க்ளோஸ் பண்ணதுனால. ஆனால் இந்த இடம் கொஞ்சம் டேஞ்சர், நம்ம இந்த இடத்துல வேறு ஏதாவது பண்ணி ஆகணும். அதே மாதிரி இந்த இடத்துலையே பாருங்கள், க்ரீன் கலரில் இருந்தது லாஸ்ட் டைமு, இப்போ ஃபுல்லாக உள்ளே ஏற ஆரம்பிச்சிச்சு. இந்த டேங்க் எதுவுமே இன்னும் கட்டி முடிக்கல பில்டர்ஸ் யாரும். பேட் டைடு வந்து முடிஞ்சிடுச்சு. கம்மியான டியூரேஷன் தான் வந்தது, ரெண்டு நாள் தான் வந்துச்சு. ஸோ நம்மளுக்கு அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், நல்ல தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இந்த தரையை பாருங்களேன், அந்த கெட்ட தண்ணி வந்ததுனால நரம்பு நரம்பாக தரையெல்லாம் அப்படியே மாறிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. ஸோ மாறி வரட்டும். ஃபுல்லாக நல்ல தண்ணி வந்த பிறகு கொஞ்சம் உள்ளே திறந்து விடுவோம். இப்போதைக்கு திறந்து விட வேணாம், ஏன்னா தண்ணி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாக இருக்குது உள்ளே. நம்ம தண்ணியும் எடுக்கவே இல்லை இந்த இடத்துல. ஆனால் இன்னும் மாறவில்லை. ஓகே, நல்ல தண்ணி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. நல்ல தண்ணி ஃபுல்லாக வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம டேமை திறந்து விடுவோம். நம்மளுக்கு அவசரம் இல்லை தண்ணிக்கு. ஓகே, இந்த இடத்துல இவங்க ரிமூவ் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல தண்ணி இருக்கிற தண்ணியை முதல்ல வந்து எடுத்துருவோம். ஆனால் தண்ணி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லா ஸ்டோரேஜ்லையும் ஃபுல்லாக தான் இருக்குது. நம்ம முதல் சிட்டிலேருந்து தண்ணியை வந்து இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இம்போர்ட் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு, ஏன்னா இங்கேயே தண்ணி வந்து ஃபுல்லாகிடுச்சு. இப்போ இதில் என்ன போடலான்னா கேரட் போடுவோம் ஃபுல்லாக. மூணு ரோக்கு ஃபஸ்ட்டு இந்த இடத்துல போடுவோம். அதுக்கப்புறம் அப்படியே கீழே ஒரு மூணு ரோக்கு போடுவோம், மூணு நாலு ரோ போடுவோம். இது இவனுங்க இன்னும் ரிமூவ் பண்ணல. இந்த இடத்துல ஒரு சின்ன டிவைடர் மாதிரி போட்டுட்டு இங்கேயும் ஒரு டிவைடர் போடுவோம். ரெண்டு பேட்சாக வந்து நம்ம போடுவோம். எங்கடா போச்சு? ஆ ஓகே, இது ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா இந்த இடத்துலையும் போட்டு விட்டுடலாம். ஓகே கைஸ், ரிமூவ் பண்ணிட்டானுங்க. கடைசி இது பண்ணிகிட்ருக்கான். ஓகே, இந்த இடமும் போட்டு விட்டாச்சு. இப்போ இதை ரிமூவ் டெலீட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரே ஒரு லைனை இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருவோம். ஸோ இந்த சிட்டிலையும் வந்து ஃபார்மிங் லேண்டு வந்துடுச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பேட் டைடு வந்தது இல்லையா, அதோட லெஃப்ட் ஓவர்ஸ், அதாவது மிச்சம் இருக்கிறது வந்து என்ன ஆயிடுச்சு, நம்ம இன்னும் டேம் க்ளோஸ் பண்ணி வச்சதுனால ஃப்ளட் ஆகி ஊருக்குள்ளே வர ஆரம்பிக்குது பாருங்களா. ஸோ இப்போ நம்மளுக்கு வேறு வழியே இல்லை. என்ன பண்ண போகிறோன்னா தண்ணி பம்பை எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு தண்ணி டேமை வந்து திறந்து விட்டுற போகிறோம் இப்போ. ஏன்னா ஃப்ளட் ஆகி ஊருக்குள்ளே வந்துடும் அதுக்கப்புறம். அதனால் இதை திறந்து விட்டுருவோம். இங்கேயும் பாருங்கள், எல்லாம் அப்படியே நின்றுட்டே இருக்குது. மற்ற தண்ணியெல்லாம் வெளியேறுது, இந்த பேட் டைட் தண்ணி அப்படியே நிற்குது.
ஸோ இப்போ திறந்து விட்டோம் ஊருக்குள்ளே வர்றதுக்கு. இது வெறும் பேட் டைட் மட்டும் இல்லை, நல்ல தண்ணியும் கலந்து வர்றதுனால நம்மளுக்கு எதுவும் அவ்வளோவா அஃபெக்ட் ஆகாது. இங்கே பாருங்கள், நம்ம டேம் க்ளோஸ் பண்ணதுனால இந்த சைடு ஒரு பாதை அதுவே உருவாக்கிடுச்சு. உருவாக்கி இந்த சைடு போயிட்டுருக்குது பாருங்கள். அப்போ இந்த சைடு நம்ம உடைச்சோம், டைனமைட் வச்சு உடைச்சோம் அப்படின்னா அந்த அந்த பாதையும் தண்ணி போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே இன்க்ரீஸ் ஆகுது. இந்த சைடு என்ன பண்ணுவோம், இந்த டேமையே திறந்து விட்டுட்டு இந்த டேமையும் திறந்து விட்டுருவோம். ஸோ தண்ணி வந்து இருக்கிற கெட்ட தண்ணியெலாம் முதல்ல போயிடட்டும். போன பிறகு நம்ம தண்ணி பம்ப் எல்லாமே போட ஆரம்பிச்சிடலாம். வருது, உள்ளே வருது இப்போ தான். இது மிக்சடான தண்ணிங்கிறதுனால நம்ம லேண்டுக்கெலாம் எதுவும் பிரச்சனை வராது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த இடத்துல. ஆகா, ஃப்ளட் ஆக ஆரம்பிக்குமோ? ஏகப்பட்ட தண்ணி கைஸ். இங்கே பாருங்களா, கரெக்டாக எஜ் டு எஜ்ஜு ஓடுது. ஐயோ, ஃப்ளட் ஆயிடுச்சு கைஸ் ஊருக்குள்ளே. இங்கே பாருங்களா, போச்சுட்டா. ஆனால் நல்ல தண்ணியும் சேர்ந்து தான் ஃப்ளட் ஆகுது. ஐயோ, செடியெல்லாம் நம்மளுக்கு வந்து காலியாக போகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஆனால் ஃபுல்லாக திறந்து தானே விட்ருக்கோம், ஏன் வெளியே போக மாட்டேங்குதுன்னு தெரியலையே. தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகிறதுனால அப்படி வருதோ. எவ்வளோ தூரம் வந்துடுச்சு பாருங்க கைஸ் தண்ணி. எனக்கு தெரிஞ்சு ஒரு டேமை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ரெண்டு சைடும் நம்ம திறந்து விட்டோம்ல. இப்போ இங்கேருந்து தண்ணி வருது. இதை வந்து நம்ம கொஞ்ச நேரத்துக்கு இதை க்ளோஸ் பண்ணுவோம். இங்கேருந்து தண்ணி வர வேணாம், அந்த ஒரு சைடு மட்டும் தண்ணி விடுவோம். இப்போ ஓவர் ஃப்ளோ ஆகிறது நிற்குதான்னு பார்க்கலாம். நின்றுச்சு கைஸ் ஓவர் ஃப்ளோ ஆகிறது. வெறும் தரையில் மட்டும்தான் போகுது. இதை சொல்லுது பாருங்கள், ஃப்ளட் பில்டிங்னு சொல்லுது. குறைஞ்சிருச்சு, பரவாயில்ல. நம்ம செடிக்கெலாம் எதுவுமே ஆகலை, தப்பிச்சிட்டோன்னு நினைக்கிறேன். இப்போ ஃப்ளட்டிங் கம்மியானோடனே இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து விடலான்னு நினைக்கிறேன். இது எல்லாம் அந்த சைடு வெளியே போகுது. இங்கே க்ளோஸ் பண்ணோன்னா அது வெளியே தான் போகுது, அதனால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். அது அப்புறமா திறந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஏரியாவில் இருக்கிற கெட்ட தண்ணி மட்டும் தான் ஃபுல்லாக வெளியே போகணும். இந்த சைடு ஃப்ளட் ஆகிறது வந்து நின்றுடுச்சு. பக்கத்தில் ஒரு இடம் போயிடுச்சு இல்லையா, அதெல்லாம் நின்றுடுச்சு. இன்ஜின் செம வேகமாக சுற்றுது. ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ஹெச்பி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இது எல்லாத்தையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவோம். அந்த வறட்சி காரணமாக இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கெட்ட தண்ணியெல்லாம் வெளியே போக ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோதான் கைஸ், கெட்ட தண்ணியெல்லாம் வெளியே போயாச்சு.
எனக்கு தெரிஞ்சு பைப்பை போட்டு விட்டுலாம்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த இடத்துல ஃப்ளட் ஆகிற மாதிரியே ஓடுது, ஓவர் தண்ணி வருதுன்னு நினைக்கிறேன். தண்ணி ஃப்ளட்டு நம்ம கெட்ட தண்ணி பேட் அப்டைட் வர்றதுக்கு முன்னாடி இருந்த தண்ணியோட இப்போ அதிகமாக வர ஆரம்பிக்குது. எதுக்காகன்னு தெரில. ஸோ அதுக்கேற்றாப்புல நம்ம டேமை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். நான் இப்போதைக்கு கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணுறேன். பாதி ஹைட்டு தான் வந்து குறைச்சிருக்கேன். ஸோ கொஞ்சமாக உள்ள ஃப்ளோ வரட்டும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அங்கே வந்து கொஞ்சம் கெட்ட தண்ணி அங்கே மிக்ஸ் ஆகிட்டுருக்கு, அதெல்லாம் வெளியே போயிட்டோம். இந்த கெட்ட தண்ணி குடித்தா வந்து பீவர்ஸ் வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிரும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு கண்டெய்ன்மெண்ட் ஜோனில் வந்து அவங்களுக்கு மருந்து தயாரிக்கணுன்னா நம்மளுக்கு பேப்பர் இருக்குது. ஆனால் நிறைய செடிஸ்லாம் செடிலாம் வேணும். அதெல்லாம் நம்ம இன்னும் பிளான் பண்ணலை. இனிமேல் அடுத்த ஸ்ட்ரீமில் தான் பிளான் பண்ண போகிறோம் அதெல்லாம். ஓகே, கெட்ட தண்ணி எல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், போயிடுச்சு. இப்போ இதை ஸ்டாப் பண்ணிடலாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி இங்கேயும் ஸ்டார்ட் பண்ணி விட்டுடலாம் மூணுத்தையும். புதுசாக இங்கே ஒரு நாலு டேங்க் வந்து கட்டிகிட்ருக்கோம், பெரிய டேங்க்கு. அதை ஃபுல்லாக இவனுங்க தண்ணி சேர்த்து வச்சானுங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் நம்மளுக்கு வந்து வறட்சி வந்தாலும் நம்மளால் தாங்க முடியும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பில்ட் பண்ணிகிட்ருக்கோம் ஓவராலாக. இப்போ மெட்டல் ஸ்கேவேஜில் பார்த்திங்கன்னா எல்லாரையும் ஸ்டாப் பண்ணிடுவோம். ஏன்னா ஸ்க்ராப் ஐட்டம் வந்து அவங்க வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அதுக்கு வந்து நம்ம ஒரு பில்டிங் கட்டணும், ஸ்டோரேஜ் வந்து கட்டணும். இங்கே பாருங்க கைஸ், எல்லாருக்கும் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறானுங்க. என்ன பண்ணுவோம், ஃபார்ம் லேண்டில் இங்கே வந்து ஃபார்ம் லேண்டில் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு டிஸ்ட்ரிக்ட் கிராசிங்லேயும் இன்க்ரீஸ் பண்ணுவோம். இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு இங்கேருந்து சாப்பாடெலாம் அங்கே இம்போர்ட் பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ வந்து இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அண்டர் கிரவுண்ட் பைல்னு ஒன்று இருக்குது. ஸோ இது என்ன பண்ணோம் அப்படின்னா, பூமிக்கு அடியில் வந்து ஸ்டோரேஜ் வந்து சேவ் பண்ணோம். அதை அன்லாக் பண்ணணும். நெக்ஸ்ட் ஸ்ட்ரீமில் அதை அன்லாக் பண்ணி உள்ளே வைக்க முடியுதான்னு பார்ப்போம். முடிஞ்சால் இந்த ஸ்ட்ரீமில் வச்சிடலாம். ஏன்னா நம்மகிட்ட சயின்ஸ் பாயிண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்போதைக்கு இந்த ரெண்டு இடத்துல வந்து ஸ்டோரேஜ் வைப்போம். ஏன்னா வுட்டோட ஸ்டோரேஜ் ஃபுல்லாக காலி. இந்த இடத்துல ஒரு ஸ்டோரேஜ், மூணு ஸ்டோரேஜ் வைப்போம். நம்மளுக்கு நிறைய வுட்டு தேவைப்படுது இப்போதைக்கு. வுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ கே இருக்குது. இன்னும் இவனுங்க இன்னும் சாப்பாடு இம்போர்ட் பண்ணலையா? எல்லோரும் திரும்ப சாப்பாடு சாப்பாடுன்னு அலையிறானுங்க பாவம். இந்த இடத்துல என்ன பண்ணுவோம், பெரிஸ் வந்து நம்மளுக்கு இப்போ தேவைப்படுது. அதனால் பெரிஸை தூக்கிட்டு ஸ்டோரேஜ் வந்து கேரட் வச்சுருவோம். கேரட் ஸ்டோரேஜ் மட்டும் வச்சுருவோம். இங்கே கேரட் தான் இருக்குது. கேரட் தான் விளைய ஆரம்பிச்சிச்சு. இவங்க இன்னும் அறுவடை பண்ணலையா? அப்போ ஓகே, கேரட் விளைய ஆரம்பிச்சிச்சு, அறுவடை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டோரேஜும் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. கரெக்டான டைமில் நம்ம அந்த ஃபார்ம் போட்டோம். இல்லைன்னா இந்நேரம் ஒரு பத்து பதினஞ்சு பீவர் வந்து செத்துருக்கோம். நல்லபடியாக நம்மளுக்கு யாரும் சாகலை இப்போதைக்கு. அதுக்குள்ளே சாப்பாடு அந்த சிட்டிலேருந்து நம்ம இங்கே இம்போர்ட் பண்ணிட்டோம். இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இந்த இடத்துல வந்து நம்ம வீடு கட்டணும். நம்மளுக்கு வந்து வீடு வந்து பத்தலை. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரியே, போன ஸ்ட்ரீமில் சொன்ன மாதிரியே நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு பீவர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்துட்டாங்க இப்போதைக்கு. ஸோ அறுபத்தி நாலு பீவர்ஸ் வந்துமே நம்மளுக்கு வந்து பத்தலை. அதனால் எக்ஸஸாக நம்ம வந்து இந்த இடத்துல வீடு கட்டி வைக்க போகிறோம். இங்கே ஒரு வழியை போட்டுட்டு இங்கே ஒரு நாலு வீடு கட்டி விடுவோம். அப்படியே ரொட்டேட் பண்ணி இங்கேயும் ஒரு நாலு வீடு கட்டிடலான்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு பாதை போட்டு விட்ருவோமா? அப்படியே இங்கேயும் ஒரு ரோடை போட்டுட்டு இதில் ஒரு படிக்கட்டு வச்சிடலாம். இங்கே ஒரு பாத் போட்டுட்டு இதுக்கு மேலேயும் வந்து நம்ம ஒரு நாலு வீடு கட்டிடலாம். எங்கடா ஹவுஸிங்க? ஓகே, இங்கே இருக்குது. இந்த மாதிரி ஒரு நாலு வீடு வந்து இந்த சைடு கட்டி விட்டோம்னா நம்மளுக்கு இடம் வந்து கொஞ்சம் சேவ் ஆகும். இதுக்கு ஒரு வழி மட்டும் போட்டு விட்டுருவோம். என்ன வழி போக மாட்டேன்? ஆ ஓகே போகுது. இந்த நாளும் போகிறதுக்கு வழி போட்டு விட்டுடலாம். ஓகே கைஸ், ஒரு எட்டு வீடு கட்டியிருக்கோம். இருபத்தி நாலு பெட்டு வந்து நம்மளுக்கு இருபத்தி நாலு பீவர்ஸ் வந்து நம்மளுக்கு புதுசாக கிடைப்பாங்க. இருபத்தி நாலு பெட்டு கிடைக்கும். இந்த இடத்துலையும் போட்டு விட்டுடலாமா? வேணாம். இந்த இடத்துல வந்து ஸ்டோரேஜ் ஏதாவது போட்டு விடுவோம். சாப்பாடு ஸ்டோரேஜ் வந்து எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு. ஸோ வந்து சாப்பாடு ஸ்டோரேஜ் வந்து இந்த இடத்துல போட்டு விடுவோம். கேரட் ஃபார்மிங்க்கு நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ கேரட்டை சூஸ் பண்ணிக்கலாம். எங்கடா கேரட்? ஓகே, ஒன்றுத்தில் வந்து கேரட் வச்சுருக்கேன், இன்னொன்றுத்தில் பேப்பர் வச்சுருக்கேன். பேப்பர் வச்சுருக்கோம். எதுக்காக அப்படின்னா அந்த சிட்டிலேருந்து எல்லாத்தையும் இங்கே இம்போர்ட் பண்ணுறது. பேப்பர் வந்து இம்போர்ட் பண்ண வச்சுருக்கேன். அங்கே ஸ்டோரேஜ் ஃபுல்லாக ஆகிடுச்சுன்னா அவங்க இங்கே இம்போர்ட் பண்ணுவாங்க. இப்போதைக்கு என்ன பண்ண போகிறோன்னா இங்கே இருக்கிற வுட் எல்லாமே வந்து நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். ரிமூவ் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு பிரிட்ஜு போட்டுட்டு Platform மாதிரி இங்கே ஒன்று போட்டுட்டு இங்கே ஒரு பாத்தம் போட்டு விட்டுடலாம். ஸோ இங்கே இருக்க வுட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஈஸியாக கிராஸ் ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கிராஸ் ஆகிட்டோம் அப்படின்னா இங்கே இருக்க வுட்டு ஒருத்தர் ரிமூவ் பண்ணட்டும். கிராஸ் ஆகிட்டோம் அப்படின்னா இந்த இடம் வந்து புது டிஸ்ட்ரிக்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு இங்கே தான் வந்து கெட்ட தண்ணியோட ஊற்று இருக்குது, பேட் டைடோட ஊற்று ஒன்று இருக்குது. அதுலேருந்து நம்ம தண்ணி எடுத்து டைனமைட் எல்லாம் செய்யலாம். ஸோ அதனால் இந்த சைடு நம்ம வந்து அடுத்த ஸ்ட்ரீமில் கண்டிப்பாக எதையாவது யூஸ் பண்ணணும். ஆஹா, அடுத்த வறட்சி வர ஆரம்பிக்குது போல இருக்குது. வார்னிங் கொடுக்குறாங்க. அதுவும் ஒன்றரை நாளில் வருது அடுத்த வறட்சி. இது இந்த வாட்டி எத்தனை நாள் வரும்னு இல்லை, ஆனால் எத்தனை நாள் வந்தாலும் பரவாயில்ல, நம்மகிட்ட ஏகப்பட்ட அளவு தண்ணி இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சிட்டியில் ரெண்டு டேங்கு ஃபுல்லாக இருக்குது. செகண்ட் சிட்டியில் ஓரளவு ஒரு டேங்க் ஃபுல்லாக ஃபில்லாகிடுச்சு. மற்ற ரெண்டு சின்ன டேங்கு தான். எனக்கு தெரிஞ்சு நம்ம சமாளிச்சிடலாம் இந்த வாட்டி, எதுவும் உயிர் சேதம் எதுவும் ஏற்படாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த இடத்துல பாதை கட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. கட்டி மரமும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த இடம் எவ்வளோ சீக்கிரம் க்ளீன் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு வந்து நல்லது. இந்த சைடு வந்து புது ஃபேக்ட்ரிஸ்லாம் நிறைய கட்டலாம். அதே மாதிரி இங்கே இருக்கிற வீலு வீல் இருக்கு இல்லையா, அந்த வீலையே இன்னொன்று ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு சிட்டிக்கும் சேர்த்து ஒரே பவர் பவர் சோர்ஸாக நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து வறட்சி வந்து வரப்போகுது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, வெளியில் போகுது இல்லையா இந்த டேமை வந்து நான் க்ளோஸ் பண்ண போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணுவோம். உடனே சடனாக க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஊருக்குள்ளே தண்ணி வந்துடும். இப்போ பாருங்களேன் எவ்வளோ தூரம் ஏ ஏறுது பாருங்களேன். நிறுத்தியாச்சு சுத்தமாக. தண்ணி ஏற ஆரம்பிக்குது. தண்ணி ஃபுல்லாக ஏறிடுச்சு. இப்போ என்ன பண்ணுவோம், இங்கே ஸ்டாப் பண்ணுவோம். சூப்பர், இங்கே ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்போ தண்ணியெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா பின்னாடி பாருங்கள் மூணு டேங்க்கு த்ரீ ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் மூணு டேங்க் வந்து ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல என்ன பண்ணுவோம், இந்த டேமை வந்து பாதியில் வச்சுருந்தோம் இல்லையா, இதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுவோம். தண்ணி இந்த இடத்துல உள்ளே வரட்டும், நிறைய தண்ணி, அதனால் உள்ளே வரட்டுருக்கோம். இப்போ பாருங்கள் அந்த படிக்கட்டில் பாருங்களேன் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இன்க்ரீஸ் ஆகுதுன்னு. தண்ணியோட மட்டும் இன்க்ரீஸ் ஆகுது, கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் ஆகட்டும். இங்கேயும் நம்மளுக்கு ஃபுல்லாக தண்ணி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஏழு நாள் வந்தாலும் இந்த வாட்டி நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை இருக்காது, தண்ணி தட்டுப்பாடு வராது. இன்க்ரீஸ் ஆகலை இன்னும், பரவாயில்ல. ஆனால் இப்போதைக்கு வறட்சி வரப்போகுது. அதனால் நம்ம எனக்கு தெரிஞ்சு நம்ம க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும்னு நினைக்கிறேன்.
தண்ணி உள்ளே வரல, வெளியே போகுதுன்னு நினைக்கிறேன் தண்ணி. ஆஹா, இது வேலைக்கு ஆகாது, க்ளோஸ் பண்ணிடுவோம். உள்ளே இருந்த தண்ணியெலாம் வெளியே போகுது கைஸ். அங்கே பின்னாடி பாருங்களேன், எல்லாம் வெளியே போக ஆரம்பிச்சிச்சு. ஓ, அதனால தான் நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து தண்ணி நிற்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு சைடு க்ளோஸ் பண்ணிட்டு இன்னொரு சைடு ஓப்பன் பண்ணால் அது வழியாக தண்ணி வெளியே போயிடுது. வறட்சி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எத்தனை நாள் கொடுத்துருக்கான்னா செவன் டேஸ் கொடுத்துருக்கானுங்க. செவன் டேஸ் தான் நான் அசால்ட்டாக சமாளிச்சிடலாம்னு நினைக்கிறேன். சிக்ஸ் டேஸ் கொடுத்துருக்காங்க, five point nine days. Fast forward பண்ணிடுவோம், ஏன்னா நம்மளுக்கு எதுவும் இப்போதைக்கு பிரச்சனை இல்லை. த சாப்பாடு ஃபுல்லாக இருக்குது, நானூறு சாப்பாடு இருக்குது இந்த சிட்டியில் மட்டுமே. அந்த சிட்டியில் ஓவரால் ஸ்டோரேஜே ஃபுல்லாகிடுச்சு. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த இடத்துல தான் வந்து நம்மளுக்கு தண்ணி வெளியேறுது. வெளியேற இடத்துல ஒரு டேம் வச்சோம் அப்படின்னா தண்ணி சுத்தமாக வெளியே போகாது. ஆனால் அதனால என்ன பிரச்சனை வரும்னா ஊருக்குள்ளே தண்ணி வர்றதுக்கு கன்ஃபார்ம் சான்சஸ் இருக்குது. அதை க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா, அதாவது வறட்சி டைமில் மட்டும்தான் அதை க்ளோஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல. ரெண்டு நாள் வந்தது, முடிஞ்சிருச்சு வறட்சி தொடங்கி. ஆனாலும் எதுவும் பிரச்சனை இல்லை. தண்ணி நம்மளுக்கு சாலிடாக ஒரு ஒரு படிக்கட்டு தான் குறைஞ்சிருக்கு அங்கே மூணு படிக்கட்டில். இப்போதைக்கு என்ன பண்ணுவோம், இவனுங்களாம் எதுக்கு சும்மா தானே இருக்கணும், இவனுங்களாம் இவங்களாம் ஸ்டாப் பண்ணி விட்ருவோம். வேறு வேலை ஏதாவது இருந்தால் போய் பார்க்கட்டும். இந்த கிரில்லு, பொட்டேட்டோ கிரில்லை வந்து ஆன் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குன்னு. தண்ணி இங்கே வந்து கம்மியாயிடுச்சு. ஏன் அப்படின்னா நம்ம லேட்டாக க்ளோஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுனால இந்த சைடு கம்மியாயிடுச்சு தண்ணி. ஆனாலும் பரவாயில்ல, சமாளிச்சிடலாம். நம்மளுக்கு தண்ணி இருக்கிற தண்ணி போதும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு one point four K wood, ஐநூறு தண்ணி இருக்குது, நானூறு சாப்பாடு இருக்குது. அதனால் இங்கே இந்த சிட்டி முதல் சிட்டிக்கு வந்து பிரச்சனை இல்லை. ரெண்டாவது சிட்டிக்கும் முந்நூற்றி எண்பத்தி ஒரு தண்ணி, முந்நூற்றி ஐம்பத்தி மூணு சாப்பாடு, அப்புறம் மொத்தமாக one point eight K wood இருக்குது. அதனால் நம்மளுக்கு வந்து ரெண்டு சிட்டிக்குமே பிரச்சனை இல்லை. வேணும்னா இந்த சிட்டிலேருந்து அந்த சிட்டிக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் டிஸ்ட்ரிக்ட் கேட் மூலமாக. இங்கேயும் வந்து தண்ணி ஃபுல்லாக தான் இருக்குது. நாலு டேங்க் கட்டினதுனால நம்மளுக்கு வந்து இப்போ சுலபமாக இருக்குது. இந்த இடத்துல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அண்டர் கிரவுண்ட் ஸ்டோரேஜ் ஒன்று பண்ண போகிறேன். இப்போ இது எப்படி இருக்கும்னு தெரியல. ஸோ இதில் என்ன பண்ண போகிறோன்னா வுட்டு வந்து ஸ்டோர் பண்ணலாமா, பேப்பர் ஸ்டோர் பண்ணலாம். வுட்டு ஸ்டோர் பண்ணிப்போம். வறட்சி வந்து முடிய போகுது கைஸ். நம்மளுக்கு வந்து எந்த டேமேஜும் ஆகலை. சாப்பாடு இன்னமும் இருக்குது, தண்ணியும் இன்னமும் இருக்குது. அதனால் பிரச்சனை இல்லை எதுவுமே. வறட்சி முடிஞ்சிருச்சா? Point one days.
வறட்சி முடிவடைய போகுது, விடிஞ்சிடுச்சு, வறட்சி முடிஞ்சிடுச்சு. சைக்கிள் செவன் தொடங்கிடுச்சு. இனிமேல் போக போக பேட் டைடும் வரும், வறட்சியும் ரெண்டுமே சேர்ந்து ஒரே சைக்கிளில் வரும். அதனால் நம்ம வந்து உடனுடனே அடுத்தடுத்து டெவலப் பண்ணால் தான் உண்டு. ஸோ அடுத்த அப்டேட் வந்து ஒரு பெரிய அப்டேட்டாக நான் போடுறேன். நிறைய இன்னொரு டிஸ்ட்ரிக் ஓப்பன் பண்ணி அங்கே ஃபேக்ட்ரிஸ்லாம் க்ரியேட் பண்ணிட்டு தான் போட முடியும். ஏன்னா இது ரொட்டீனாக வர்றது தான் இப்போ வர்றது எல்லாமே. தண்ணி அங்கேருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மெட்டல் வந்து ரெண்டு பேர் வச்சு தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ரெண்டு பேர் வச்சோன்னா அந்த மெட்டல் எல்லாம் சீக்கிரம் காலி ஆயிரும். ஸோ அடுத்த சிட்டிக்கு போகணும் நம்ம மெட்டலை வச்சு. இங்கே தண்ணி இன்க்ரீஸ் ஆகுதா? இன்க்ரீஸ் ஆன மாதிரி தெரில. இதை திறந்து விட்ருவோம். இருந்தாலும் நம்மளுக்கு தண்ணி இனிமேல் தேவைப்படாது. தண்ணி தான் வர ஆரம்பிச்சிச்சுல்ல. ஸோ இந்த ஸ்ட்ரீம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ மறக்காமல் அடுத்த ஸ்ட்ரீம்லாம் லைனாக பாருங்கள். பாய்.